தமிழக சட்டப்பேரவையில் மாநில சுயாட்சி தீர்மானம் கொண்டு வந்த முதலமைச்சர் மாநில உரிமைகளை மீட்டெடுக்கும் உயர்நிலை குழு ஒன்றையும் அமைத்துள்ளார். தமிழக சட்டப்பேரவை 5 நாட்கள் தொடர் விடுமுறைக்கு பிறகு இன்று மீண்டும் கூடியது. அப்போது மாநில சுயாட்சி தொடர்பான தீர்மானத்தை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கொண்டு வந்தார். தீர்மானத்தை தாக்கல் செய்து பேசிய அவர், மாநில பட்டியலில் உள்ளவற்றை பொதுப்பட்டியலுக்கு மடைமாற்றம் செய்யும் நடவடிக்கையை நடுவண் அரசு மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டினார். தற்போதைய காலகட்டத்தில் மாநில உரிமைகள் ஒவ்வொன்றாக பறிக்கப்படுகிறது என்ற அவர், மாநிலங்களின் உரிமைகள் காக்கப்பட்டால்தான் இந்தியா ஒற்றுமையுடன் இருக்கும் என்றும் அவர் கூறினார். இதனை உணர்ந்தே மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற முழக்கத்தை திமுக முன்னெடுத்ததாக கூறினார். மாநில உரிமையை நிலைநாட்டவே ராஜமன்னார் குழு அமைத்து ஆய்வு செய்யப்பட்டது என்றும் கூறினார். எனவே மாநில உரிமைகளை மீட்டெடுக்க உயர்நிலை குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். நடுவண் மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து ஆராய ஓய்வு பெற்ற நீதிபதி குரியன் ஜோசப் தலைமையில் குழு அமைக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். இந்த குழுவில் ஓய்வு பெற்ற ஆட்சிப்பணி அதிகாரி அசோக் வரதன் ஷெட்டி, திட்டக்குழுவின் முன்னாள் துணைத் தலைவர் நாகநாதன் ஆகியோரும் இடம்பெறுவார்கள் என்றும் கூறினார்.
மாநிலங்களின் உரிமை பறிக்கப்பட்டு வரும் இந்த இக்கட்டான சூழலில் கூட்டாட்சி கருத்தியலை வலியுறுத்தும் வகையிலும் ஒன்றிய மாநில அரசின் உறவுகளை அதற்குரிய கொள்கைகளை மேம்படுத்திடவும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதிக்கூறுகள், நடைமுறையில் உள்ள சட்டங்கள், ஆணைகள் ஆகியவற்றை அனைத்து நிலைகளிலும் ஆராய்ந்து மறு மதிப்பீடு செய்திடவும் மற்றும் அதற்குரிய நடவடிக்கைகளை அரசுக்கு பரிந்துரை செய்திடவும் உயர்மட்ட அளவிலான குழு ஒன்றினை அமைப்பதென்று மிக மிக அவசியமாக வந்திருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வழங்கப்பட்டுள்ள மாநிலங்களின் நியாயமான உரிமைகளை பாதுகாக்கவும் ஒன்றிய மாநில அரசுகளுக்கு இடையேயான உறவுகளை மேம்படுத்திடவும் உச்சநீதிமன்ற மேனாள் நீதியரசர் திரு குரியன் ஜோசப் அவர்களை தலைவராக கொண்ட குழு அமைக்கப்படுகிறது. இதன் உறுப்பினர்களாக இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தரும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரியுமான திரு அசோக் வர்தன் ஷெட்டி அவர்களும் தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் மேனாள் துணைத் தலைவர் பேராசிரியர் மு. நாகநாதன் அவர்களும் இருப்பார்கள். இந்த உயர்நிலைக்குழு பின்வரும் கொள்கைகள் குறித்து ஆய்வை நடத்தும் என்று அறிவிக்கிறேன்.
தமிழ்நாட்டு மாணவர்களின் மருத்துவ கனவை நீர்த்து போக செய்யும் வகையில் நீட் தேர்வு கொண்டுவரப்பட்டுள்ளது என்றும் குற்றம் சாட்டிய அவர், நீட் தேர்வு ஒரு சாரருக்கு மட்டுமே பயன்படும் என்றும் கூறினார். மாநில பட்டியலில் இருந்த கல்வி நடுவண் அரசால் பொதுப்பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்பட்டதை சுட்டிக்காட்டிய அவர், அதனால்தான் மும்மொழி கொள்கையை திணிக்கும் முயற்சி நடைபெறுகிறது என்றார். எனவே கல்வியை மீண்டும் மாநில பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.